அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் செல்லக் கதிர்காமம் பற்றிய காணொலியை இந்த காணொலி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் முன்னுக்கு ஆலயத்தின் முன்பகுதி. பார்த்தீங்கன்னா இதுதான் ஆலயத்தின் கொடிமரம். பார்த்தீங்கன்னா மூலவர் இருக்காரு. பார்த்தீங்கன்னா இதுதான் ஆஞ்சநேயர் பந்தல்.
நிவாரணார்த்தம் சகல சர்வாங்க சித்தியார்த்தம் சகலதோஷ
பார்த்தீங்கன்னா இதுல ஒரு பந்தல் ஒன்று இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் ஆலயத்தின் மூலமூர்த்தி விநாயகர் இருக்காரு. அப்படியே தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஆலயத்திற்கு வெளியால உள்ள பந்தல்களை போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது மணிக்கோபுரம். பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு அருகாமையிலேயே மாணிக்க கங்கை ஓடுது.
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நம. ஓம் ஸ்ரீ மகாமாணிக்க விநாயகாய நம.
இது பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பந்தல்.
ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதர் நமஸ்தே பக்தவரத சர்வதாதே நமோ நம. நமஸ்தே நமே சரண சர்வகாமகாரேஷு சர்வதா.
பார்த்தீங்கன்னா இது தட்சணாமூர்த்தி கோயில்.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு.
இது விஷ்ணு ஆலயம். நம்ம நிற்கிற பகுதி பார்த்தீங்கன்னா பின்பகுதி என்றபடியாக ஆலயத்தை முழுமையாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அதுக்கு அங்காலேயே மாணிக்க கங்கை காணப்படுது. பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்கள் குளிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆலயத்தோடு இணைந்த வகையிலேயே இது காணப்படுது. அந்த வகையில் இங்கு பலர் இந்த திருவிழா காலங்களில் மட்டுமின்றி வேறு நாட்களிலும் பல மக்கள் இங்கு ஆலயத்தை வணங்கி செல்லக்கூடிய நிலையை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. ஆலயத்திற்குள்ளே நவக்கிரக பந்தலும் காணப்படுகிறது. ஆலயத்தை சுற்றி பல கடைகளும் காணப்படுது. பார்த்தீங்கன்னா ஆலயத்திற்கு முன்னாலே ஒரு விகாரைக்கு செல்வதற்குரிய ஒரு வழியும் உள்ளது. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ அப்படியே உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, பாய்.